Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது kodaikanal tour போகிறோங்க. ஸோ ஒர்க் அவுட்லாம் முடிஞ்சிச்சு. ஆறு நாளுக்குரியது. இன்றைக்கி வந்து நாளைக்குரிய சண்டே வந்து ரெஸ்ட் நாள். அதனால் ஒரு அஞ்சு மணி போல் நானாக கிளம்புனேங்க kodaikanal திடீர்னு. ஸோ நல்லா தாங்க இருக்குது. பார்ப்போம் எந்த லெவலுக்கு போகிறோம்னு. So night travel first time பண்ணுறேன். ஸோ நல்லாயிருக்கும் நம்புகிறேன், பார்ப்போம். ஸோ வீடியோவில் வரும், பார்த்துட்டே இருங்க. நீங்களும் இயற்கையை நல்லா ரசிங்க. ஓகே, இப்போதைக்கு நம்ம madurai to kodaikanal தான் போக போகிறோம். இது ஊடால வர ரோடு ஃபுல்லாக திண்டுக்கல் ரோடு தான். நல்லா இருந்துச்சுங்க, பச்சை பசேன்னு இருந்துச்சு. கிளைமேட் போக போக நல்லாவே சேஞ்ச் ஆச்சுங்க. மதுரையில் இருக்கிறதுக்கும் இங்கிட்டு உள்ளதுக்கும். ஸோ ஓரளவு ஃபாஸ்ட்டு தான் வந்தேன், ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாக ஓட்டலை. ஓகே, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு மதுரைக்கு திரும்பி வந்துட்டு திங்கக்கிழமை ஒர்க் அவுட் பண்ணி வீடியோவும் போடணும் வேறு. ஸோ இப்போதைக்கு நம்ம ஏற வந்து பிரிட்ஜு ஏறுறாங்க. ஸோ அந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். நீங்களே பார்க்குறக்க ரைடு பண்ணிக்கிட்டே பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். நானும் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. மலையை ரசிக்கணும். ரெண்டாவது இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு ரயில்வே கேட்டு போட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போனோம். ஸோ பேஞ்சாச்சு. பேசஞ்சர்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க நம்மளை. ஓகே, ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு kodaikanal ஸ்டார்டிங்லேருந்து ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா தான் போய்க்கிருக்கு. இப்போதைக்கு லைட்டாக ஸ்டார்டிங்கில் லைட்டாக தான் குளிர்ச்சி, அவ்வளோக்கு ரொம்ப பெருசாலாம் தெரிலங்க. போக போக தான் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நீங்களே பாருங்கள் அந்த ரோடையும் அந்த சைடில் உள்ள வியூவெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நானும் இந்த கொடைக்கானலுக்கு இதோட எத்தனா டைம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது டைம். இன்னமும் எனக்கு வந்து kodaikanal வந்து சலிக்கவே இல்லை. நான் மதுரைக்காரங்கள் ஃபுல்லாமே சொல்லுவாங்க, மலைகளின் அரசன் அரசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கொடைக்கானலில். அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. ஓட்டுறதுக்குமே சரி நல்லா இருந்துச்சு. ஒத்த கையில் தான் ஓட்டிக்கிட்டு அந்த வீடியோவுமே எடுத்தேன். இது டேம்னு நினைக்கிறேன். அந்த டேம்லாம் ஃபுல்லாக வரும். தலைகீழ தெரியுதுன்னு நினைக்காதீங்க, வீடியோ அந்த மாதிரி எடுத்துட்டேன். பாருங்கள் அதோடய வியூலாம் எப்படி இருக்குன்னு.
அப்போக்கப்போ நம்ம கரெக்டாக ஓட்டினாலும் ஆப்போசிட்டில் வர்றவங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா ஏறி வந்துக்கிட்டு கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அதெல்லாம் கடந்து நல்லா ஜாலியாக தான் ஓட்டிக்கிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் ஒரு ஆறு ஆறரை வரைக்குமே சன்லைட் நல்லா கிடச்சிச்சு. அதுக்குள்ளேயுமே இருண்டுன்னு நினச்சேன், ஓரளவுக்கு ஓகே தான், சன்லைட் நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ சன்னு மறையிறது எப்படியாவது வீடியோ எடுக்கலாம்னு தான் பார்த்தேன், ஆனால் முடியலை. ஏன்னா ரொம்ப டக்குன்னு பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சு. அதனால் அதோடய வெளிச்சம் வந்து நல்லாவே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இப்போ நைட்டில் தான் ட்ராவல் பண்ணிக்கிருக்கேன். ஆனால் ஓரளவுக்கு சன்லைட் நல்லா தான் கிடச்சிச்சு. ஓகே, அந்த இயற்கை அப்படியே ரசிங்க. அது நைட் டயத்தில் இந்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க ஃபுல் வியூவிலே. உண்மையாகவே வந்து kodaikanal வந்து எத்தனை டைம் போனாலுமே சலிக்காத ஒரு ஊர் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஊர். சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கும் போதுலேருந்தே எனக்கு kodaikanal ரொம்ப பிடிக்கும். அப்போலேருந்தே வந்துக்கிருக்கேன். இன்னையோட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ஆனாலும் kodaikanal ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் kodaikanal போகிறதா பெரிய ஊரா அப்படின்னு நினச்சேன். இப்போ வெறும் ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேயே kodaikanal வந்துட முடியுதுங்க. மதுரையில் வேகமாக எடுத்தோம்னா வண்டியை ஸோ ரெண்டரை மணி நேரத்துலேயே வர முடிஞ்சிருது. ஓகே தான். இன்னமும் டெக்னாலஜி வளர வளர ஒரு நிமி ஒரு மணி நேரத்துலேயே வந்துடலாம் போல், அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே, ஊடால போலீஸ் வந்துட்டாப்புல. டக்குன்னு ஃபோனை கீழே இறக்கிட்டேன். ஏன்னா அவர் பார்த்தாருன்னா ஏன் இப்படி வீடியோலாம் எடுக்கிறீங்க, ஒத்த கையில் ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பார். ஏன்னா ஊடால ஒரு ஆள் ட்ரோன் விட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ சொன்னார் அவர், அதே இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதில் ட்ரோன் விடும்போது உடனே நியூஸ் வந்து அவர் பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நான் அதை கேட்டுக்கிறேன். அது ஒரு புதுசாக இருந்துச்சு. ட்ரோன் விட்டார், சரி நம்மளும் ஏதோ போய் அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன், முடியல. ஓகே, ஓரளவுக்கு நைட் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இருட்டு வந்துருச்சு. ஆனாலும் நம்மளோட பைக்கோட லைட் வந்து நல்லா கிளியராக இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சாயந்தரமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நைட் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. பாருங்கள், எல்லாரோட வெளிச்சம்லாம் நல்லா கம்மியாயிடுச்சு. அப்புறம் சைடு வியூவையும் காமிக்கிறேன் பாருங்கள். டூரிஸ்ட்டும் நல்லா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நான் இந்த டயத்தை வந்து சூஸ் பண்ணேன்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த டைம் தாங்க லாஸ்ட் டைம். ஏன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா வெயில் காலம்.
வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே madurai யில் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். இனிமேல் kodaikanal பார்த்தீங்கன்னா இன்னுமே அதுக்கப்புறம் வெயில் அதுக்கும் வர ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு தான் கூலிங் இருக்கும். ஸோ இப்போ வந்தால் தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படின்றதுக்காண்டி வந்தாச்சு. ஸோ solo ride தான், சோலோவாக தான் வந்துருக்கேன் இப்போதைக்கு. நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங். அது நைட் டைம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து மார்னிங் பண்ணியிருக்கேன், எப்பயும் போல் ஒரு எட்டு மணி அந்த மாதிரிலாம் இது பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நைட் ட்ராவல் வந்து ஃபஸ்ட் டைம் நல்லாவே இருந்துச்சு. வியூ பார்க்குறது நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ஆக்சிலேட்டர் திருவுற இடம்னா கையெல்லாம் ரொம்ப விரைச்சிருச்சு. ஏன்னா கூலிங் போக போக வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. பயங்கர குளிர். அதை அனுபவிக்கும் போது உங்களுக்கே தெரியும், இந்த நைட் டயத்தில் வரும்போது இவ்வளோ ஒரு இதாக இருக்குமான்னு. அப்புறம் ரீசன் அப்புறம் ரூம்லாம் கிடைக்குமா என்னன்னு டவுட்டோடு வந்தேன். ஓரளவு palanimalai வந்த உடனே சரி ஓகே ரூம் எடுத்துருவோம், இதுக்கு மேலே போனோம்னா ரொம்ப விரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனியில் ரூம் எடுத்தாச்சு. ஓகே, இந்த வியூவெலாம் பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே வாங்க. வேறு எதுவும் வீடியோவில் புதுசாக காமிக்கணுன்றதான் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு, அதனால் இன்றைக்கி ரெஸ்ட்டு டே. நம்மளோட ஃபிட்னஸ் கிளாஸோட ஒன் டுவெண்ட்டி டேஸ் சேலஞ்ச் வீடியோவோட ஏழாவது நாள் நாளைக்கு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ரெஸ்ட்டு டே, அதனால kodaikanal வந்திருக்கேன். இனிமேல் அடுத்தடுத்து வீடியோலாம் வர ஆரம்பிக்கும், பார்க்க ஆரம்பிங்க. நைட் நல்லா நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி கூட வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு ஒன்று பார்த்தேங்க. அது உண்மையாகவே ஃபாரினில் இந்த அம்மை இது ஆப்பிரிக்கன் குரங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. வித்தியாச வித்தியாசமாகலாம் பார்த்தேன். அந்த நைட் டயத்தில் அனிமல்ஸ்லாம் பார்த்தேன். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அனிமல்ஸ் வரும். ஆப்பிரிக்காவில் உள்ள குரங்கு எப்படி இருந்துச்சோ அது அப்படியே இருந்துச்சுங்க. டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் வண்டி ஓட்டிகிட்டே தான் போனேன். ஓகே, ஓரளவுக்கு இப்போ உங்களோட டாப் வியூ காமிக்கிறேன், அதை பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ நான் தேர்ட் கியரில் வண்டியை ஓட்டிக்கிட்டு தான் ஓட்டுறேன். அதோட சவுண்டும் உங்களுக்கு கேட்கும். டாப் வியூவும் காமிக்கிறேன். ஆனாலும் சன்லைட் கிடச்சிட்டு தாங்க இருந்துச்சு. ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்குமே சன்லைட் கிடச்சிச்சு. ஆனால் அதை மறையிறதை எடுக்கலான்னு பார்த்தா முடியாமல் போச்சு. ஓகே, பரவாயில்ல, முடிஞ்சு நம்மளால் எவ்வளோ தூரம் அதை கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கவர் பண்ணியாச்சு. ஓகே.
ஓகே, அப்படியே ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நீ ஹோட்டல் வந்து இங்கே கிடைக்கிறதான டயட்டில் ஃபாலோ பண்ண முடியும். அதனால் பார்த்தேன், சரி இன்றைக்கி ஒரு நாள் சிக்கன் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு தோசை ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஒரு வழியாக வந்தாச்சு ரூமுக்கு.
ரூமுக்கு வந்தாச்சு. பாருங்கள், ரூமு இன்றைக்கி புக் பண்ண Room thousand rupees.
ஓகே.
So ஒரு பேர் தான் தங்குற மாதிரி, சோலோ தானே, ஸோ நமக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அப்படியே நடந்து போனேன். எங்கள் கேம்ப் ஃபயர் இந்த மாதிரிலாம் நிறையா நடந்துச்சு, ஆக்டிவிட்டிலாம் நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து palanimalaiக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ரூமு. ஓகே தான், வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். லாஸ்ட் நாள் நினச்சிக்கோங்க. ஓகே.